அம்மா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டலில் சேர்த்து
இரு இரு. சொல்லுங்க.
நான் சொல்வதை ஒரு முறையாவது அவன் அறிந்தானடி. ஒரு பல முறை கூறினேன், நீ அவ்விடத்தில் அந்த மதை தொடாதே என்று.
ஆ.
அவன் அறிந்தானா?
ம்.
என் சற்றி பொருளை அறிந்தும் அவன் துளியும் அவன் அதை என்னை உதாசீனம் படுத்தினான். விலகுதான்.
ம்.
இன்று அவன் காலை இழக்கும்படி ஆகிவிட்டது.
அது சரியாக முடியலம்மா. நம்ம சரி பண்ண போகிறோம். நான் ஆப்ரேஷன் எதுவுமே பண்ணலம்மா. இது சுகர் வந்து.
அவனுக்கு இப்போதைக்கு எது பண்ணவும் இயலாது.
ஆ. ஆ.
ஏனென்றால் அவன் உடல் முழுவதுமாகவே கோலாக ஆகிவிட்டது.
ஆ. ஆ. ஆ.
அதனால் இப்போது அதை பண்ண இயலாது, தாமதமாகத்தான் ஆகும்.
ஆ. ஆ. ம்.
விலகுதான். இக்கனியை அவனிடத்தில் கொடுத்து இதை 2 நாளுக்கு
ஆ. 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 ஆ.
நாளை மறுநாள் இது என் கையில் வர வேண்டும்.
தவறு.
வாங்கிக்க, கையில் வாங்கி.
நாளைக்கு
அழைத்து வர முடியுமா?
நாளைக்கு மறுநாளா?
நாளைக்கு ஆமாம்,
ஆம்
என்னைக்கு? நாளைக்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை.
நாளைக்கு மறுநாள், நாளைக்கு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
நாளைக்கு புதன் வியாழக்கிழமை.
வியாழக்கிழமையாம்மா?
ம்.
ஆம், அந்தி சாய்ந்து இக்கனியை அழைத்து வர வேண்டும்.
லேசாகணுமா?
அப்போதுதான் அவனுக்கு என்ன செய்ய இயலும் என்பதை நான் உறுத்தி தருகிறேன்.
கொடுக்காடணுமா லேசாதான்
ஆ.
அவனுக்கு அது மூலியமாக சாத்திகமாகுமா, இல்லை என்றால்
லேசாக கொடுக்காடணும்.
ஆ.
நான் கருமம் தீர்த்து சாத்திகமாகுமா என்று கூறுகிறேன்.
காப்பாற்றி கொடுங்கம்மா அப்பாவை.
குறை இல்லை, அவன் உயிருக்கு ஒரு ஆபத்தும் அல்ல.
ஆ. ம்.
விலகுதா, இதை அழைத்து சென்று அழைத்து வா.
ம். ஆ.
அதுக்கு மேற்பார்த்து உனக்கு நான் கூறுகிறேன்.
அம்மாவும் அங்கே கர்ப்பப்பை இறங்கி கஷ்டப்பட்டு குடும்பமே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதும்மா. இன்னைக்கு ஒரு நல்ல இடம் வரல. நீங்கள் தான்மா எல்லாமே நடத்தி வைக்கணும் நல்லது எங்களுக்கு.
கை மேலே.
ஹலோ. ஆ, போட்டாண்ட வந்துக்கிறேன்பா.
அப்பா எல்லாமே சரியாகணுமா?
அவனுடைய ஆடையை
கும்மிடிப்பூண்டி.
ஆ.
உன் தோள் மீது போற்று.
ஆ ஆ ஆ
ஆ.
விலகுதா,
வெயிட் சொல்லிக்கிறேன் நான், வா
ஆ.
என் அக்னி குளத்தில் 3 முறை முங்கி எழுந்துக்க வேண்டும்.
பேசுகிறேன். சரி. ஆ ஆ.
தம்பிதான்.
உங்கள் அப்பா.
அப்பா.
விலகுதா,
ம், உங்கள் அப்பா.
ஆ.
முடிந்து எழுந்து அவன் காலில் ஒரு வெள்ளை துணியை அதை மூடி வைத்து அந்த துணியை ஒரு ஆடையில் மறைத்து, விலகுதா,
ஆ. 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 ஆ.
ம்.
அதை என் இடத்தில் நீ அக்னி குளத்தில் ஏறி இறங்கி வந்த அப்பாற்பற்று அந்த ஆடை எரிக்க வேண்டும்.
ஆ. ஆ.
அதை எரித்து வைத்தால் இப்போது சிறிதோடு விலகிவிடும்.
ஆ. ஆ.
அதை எரிக்கவில்லை என்றால் அது இதுவரைக்கும் பாதிப்புள்ளும்.
ஆ. ஆ.
விலகுதா, சென்று வா.
சரி.
எனக்கு பணி நிரந்தரம் எப்போம்மா வரும்? ஆகுற மாதிரி?
இன்று கருமம் தீர்க்க நாள், இன்ற நாள் நன்மையை கேட்காதே.
சரி.
சரி
இதை உன் தாயிடத்திலும் கூறிவிட்டேன், உன்னிடத்திலும் கூறிவிட்டேன்.
சரி
நீ இரண்டும் ஒன்று சேர்க்க நாள் தாண்டி இரண்டுமே தடைப்பட்டு நிற்கிறது.
சரி.
ம்.
சென்று குறை இல்லை, நான் எப்போதும் நல்லபடியாக நான் சென்று நன்றி.
நீ தாம்மா எல்லாமே நல்லது.
சாப்பிடுமா.
இதை உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு. அவன் ஒரு முறை என் அக்னி குளத்தில் இறங்கி ஏறினான்.
ம்.
அதுபோல் இன்னும் இருமுறை இறங்கி ஏற சொல்.
ம்.
விலகுதா?
ம்.
ஆனால் அவன் செல்லும் நாளே முங்க சொல்.
ம். போறேன்னு ஆகுமா?
ஆம், அவ்விடத்திலேயே முங்கி விலகுதா?
ஆ. ஆ. ஆ.
அவன் ஆடை விட கூடாது.
ஆ. ஆ.
அந்த ஆடை முங்கி எழுந்து அவ்வாடையே பிழிந்து கட்டி கொன்று என் மண்ணில் வலம் வர சொல்.
ஆ. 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 சரி.
விலகுதா?
சரி.
அவனை வலம் வந்து என் மயானத்தில் முக்கனியை அவன் தலையை சுற்றி கொடுத்த சொல்.
ம். ம். ம்.
அனைத்தும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ம்.
அவன் நாவால் ஒருவரிடமும் அளிக்க கூடாது.
சரிம்மா.
விலகுதா?
சரிம்மா.
இதை நான் கூறிய கட்டளையாக நினைத்துக்கொள்.
சரிம்மா. இப்போ அடிபட்டு அது எதனாலம்மா?
நீ
பைக்கில்.
நீ
ம்.
நன்றாக அல்ல,
ம். ஒரு படுதா வந்து அடிச்சதும்மா, அவ்வளோதாம்மா தெரியும்.
நீ நன்றாக அல்லடா.
ம்.
விலகுதா?
ம்.
உன்னை தொடர்ந்து வந்தது உனக்கு தலை போறது தலப்பாவோட போச்சே என்று நினைத்துக்கொள்.
ம். ஆ.
விலகுதா?
ம். அந்த வீட்டுக்கு போனோம்மா, ஒன்றுமே இது இல்லைம்மா. அது வீட்டுக்கு போனேன், வீட்டுக்கு ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் இது இல்லை. அது எப்படி ஒன்றுமே புரியல.
அதை தான் நான் கூறினேன்.
சரிம்மா.
எதை பற்றியும் கூறாதே, உன் மனதில் வைத்துக்கொள், நான் அனைத்தும் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ சரிம்மா. சரி
சென்று வா.
அம்மா. அந்த இது என் வீடு யார் பேர் மேலே மாறிக்குதுன்னு தெரியலம்மா. கையெழுத்து போட்டேன், கேட்கலான்னு ஒன்று ரொம்ப நாளாக.
கையை மேலே
இக்கனியை 3 நாள் வைத்து உறங்கிவிட்டு என் மக இடத்தில் உறவாடு.
சரிம்மா.
கேட்டுட்டு ம்.
3 நாளையா?
நீர் கொஞ்சம் கூடடா.
ஆமாம்,
நீரா தண்ணியா?
தேங்காய் தண்ணி.
ம் சரி, கொண்டாந்து
ஆ.
இதோ நீ வந்து
திருநீர் போட்டு விடுங்க.
அதான் நாங்கள் தான் எடுத்துன்னு வரோம்.
நீங்கள் பொட்டு வச்சுங்க வாங்க. ஓ பொட்டு வச்சுக்க.
நன்றாக உள்ள
ம்.
உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு. நன்றாக மூடு. இந்த மண்ணுக்குள்ளியும் விலகுதா? மண்ணை விற்று உன் நீ வசிக்கும் மண்ணுக்குள்ளேயும் இரு மங்கை உள்ளது. அந்த இரு மங்கையால தாண்டா உனக்கு பாதிப்பு ஏற்பட்டது. விலகுதா? அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ யாரா இருந்தாலும் நீயே துணை என்று உன் தலையை சுற்றி இது என் சூலத்தில் குத்திவிட்டு செல்லணும்.
சரிங்கம்மா. எங்கேம்மா கொடுக்கணும்?
இன்றே விலகுதா?
சரிங்க. சரிங்க.
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இது உன் வாகனத்தில் வைத்துக்கொள்.
ம்.
விலகுதா?
ம்.
இக்கனியை வைத்து என் மண்ணை தொற்றுற்று வந்த அப்பாற்பட்டு உன் தலையை சுற்றி வாகனத்தை சுற்றி விரயமாக்கிவிடு.
ம். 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 சரி.
இன்னொருத்தர் வரணுமா?
முக்கிய
அவங்க வராங்க.
இங்கே இருங்க, ஒருத்தர் வரணும். வில்லிவாக்கத்தால் வரணும்.
ஹலோ
அம்மா கொஞ்ச நேரம்.
ஹலோ ஹலோ
இத்தனை வினாடியடா காத்து கொண்டிருக்கிறேன்.
ஒரு 2 நிமிஷம்.
பூ இங்க வந்துச்சு. ஓ, கஷ்டம்.